அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கிரகண நேரத்தோடு கூடிய அமாவாசையில நீங்க எப்படி தர்ப்பணமும் திதியும் கொடுக்கணும். இந்த மகாளய அமாவாசையில உங்க முன்னோர்களுக்கு கட்டாயமாக செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க அமாவாசை தினத்துல எப்படி வழிபாடுகளை மேற்கொள்வீங்க என்பதை பற்றியும் மறக்காம உங்களுடைய பதிவினை சோழி வாக்கு சேனலை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புரட்டாசி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான நாளுங்க. ஏன்னா இந்த நாளை நீங்க தர்ப்பணம், விரதம், அன்னதானம் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கிடுங்க. ஆண்டு முழுவதுமே நீங்க அமாவாசை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த ஆண்டு மகாளய அமாவாசை பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல நீங்க தர்ப்பணமும் திதியும் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு சேர கூடி வரக்கூடிய காலம்தான் மகாலயபட்சம்னு சொல்லுவான். மகாலயம்னாவே கூட்டமாக வருதல் தாங்க அர்த்தமா. அதாவது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த 15 நாட்களுமே நம்மோடு தங்கக்கூடிய காலமாக அமைந்திருக்குதுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்குதுங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில மட்டும்தான் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்மோடு தங்கி இருப்பாங்களா. நமக்கான ஆசையை வழங்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. ஆடி அமாவாசை, தாய் அமாவாசை போன்ற நாட்கள்ல நீங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்தவர்கள் கூட, பெற்றோர்கள் இறந்த தேதியை மறந்தவர்களும் இந்த மகாலய அமாவாசையில முக்கியமான நாளாக நீங்க தினத்துல தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை தினங்களை நீங்க முன்னோர்களுக்கு வழிபட்ட புண்ணிய பலன் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபங்க எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசையின் போது நீங்க வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆற்றலும் தாக்கமும் குறைந்து விடணும் சொல்லப்படுது. இந்த அமாவாசையில நீங்க விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட தவறி இருந்தாலும் மகாலய அமாவாசையில மட்டுமாவது நீங்க விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் அமாவாசையில விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் நிச்சயம் நீங்க பெறலாங்க. இந்த ஆண்டுக்கான மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமையில தொடங்கி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை முடிய போகுதுங்க. நாம பார்த்தோம்னா இந்த உலகிற்கு வருவதற்கு காரணமான ஒரு நாளை நாம எப்போதுமே மறக்கக்கூடாது. புராணங்களின் கூட இது பற்றி பல கருத்துக்கள், கதைகளும் சொல்லுவாங்க. மகாலயபட்சம் செய்தவனுக்கு மங்களம் உண்டாகாதுன்னு சொல்வது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. அமாவாசை காலகட்டத்துல எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீங்க நீக்க உங்களுக்கு சக்தி ஏற்படும். அதே போல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது நீங்க இடமும் ரொம்பவே முக்கியம். தேங்கி இருக்கக்கூடிய நீர்ல தான் தர்ப்பணம் செய்யாதீங்க. ஓடுகிற நீர் இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க தர்ப்பணம் செய்யணும். ஆற்றங்கரை இல்லைன்னா கடற்கரையை தேர்ந்தெடுத்து இந்த நாளை தர்ப்பணம் கொடுத்துடுங்க.
புரட்டாசி மாதத்துல மகாளய அமாவாசை பார்த்தீங்கன்னா நாளில் நீங்க திதி கொடுக்க உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. அந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்துடலாம். ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்க தர்ப்பணம் கொடுத்துடுங்க. அதிகாலையில பார்த்தீங்கன்னா 7 மணி வரை கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்து கூட பித்ரு தோஷத்தை நீங்க நீக்கிடலாங்க. ஒரு வருடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 அமாவாசைகள் வரும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தாங்க மகாளய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மற்ற அமாவாசைகளை நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியலனா கூட பரவாயில்ல, இந்த அமாவாசையில மறக்காம உங்களுடைய தலைமுறை முன்னோர்களுடைய ஆத்மாக்களை பெற இந்த ஒரு நாள்ல முறையாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. மகாளய அமாவாசைனால முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5 விஷயங்களை தவறாம செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. இதனால் முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதோடு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல விதமான துன்பங்களை இருந்து நீங்க விடுபட முடியுங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசையில ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து உங்களுடன் வசித்து நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம், வழிபாடு, தானம் எல்லாத்தையுமே ஏற்றுக்க போறாங்க. நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு ஆசி வழங்கி அவர்களுடைய ஆத்மா திருப்தி அடையக்கூடிய காலம் தாங்க இது. மகாலய பட்சத்துல பார்த்தீங்கன்னா 15 நாட்களும் நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம், வழிபாடு, தானமே அனைத்துமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த 15 நாட்களும் முன்னோருடைய ஆத்மாக்களை நீங்க திருப்திப்படுத்துவதற்காக, அவருடைய ஆசை பெறுவதற்காக பார்த்தீங்கன்னா எதுவும் செய்ய முடியலைன்னா கூட பரவாயில்ல, இந்த மகாலய பட்சத்தின் நிறைவாக வரக்கூடிய மகாலய அமாவாசையாவது சில குறிப்பிட்ட விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில அமைந்திருக்குதுங்க. இந்த தினத்துல பார்த்தீங்கன்னா அதிகாலை 1 மணி 3 நிமிடத்துக்கு துவங்கி அடுத்த நாள் 22ஆம் தேதி அதிகாலை 1 மணி 42 நிமிடம் வரை அமாவாசை திதி அமையிருக்குது. நீங்க மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய தர்ப்பண வழிபாடு தானம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆத்மாவிற்கு அமைதியுமே யமலோக துன்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பெற செய்யுமாங்க. இதனால அவர்களுடைய ஆத்மாவும் ரொம்பவே மகிழ்ச்சி அடையும். நம்ம சந்ததிகளையும் மனதார வாழ்த்துவாங்க. இதன் காரணமாக தாங்க நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கன்னு சொல்லப்படுது. இதனால முன்னோருடைய ஆசையை பெறுவதற்காக நீங்க மகாலய அமாவாசையில மறக்காம செய்ய வேண்டிய 5 விஷயங்களை முதலாவதாக பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்தல் தாங்க. நீங்க மகாலய அமாவாசையில பார்த்தீங்கன்னா அந்த நிறை வைத்து முறையாக தர்ப்பணம் சீராத்த செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த நாள்ல எளிய முறையிலே பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல முன்னோர்களை நினைத்து நீங்க எள்ளும் தண்ணீரும் இறைக்கணுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3 தலைமுறையினருடைய பெயர்களை சொல்லி அவர்கள் மனதில் நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யணும். காசி காயா தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளூரும் தண்ணீரும் இணைக்கணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிண்டதானம் தான். தர்ப்பண குடும்பத்துல மிக முக்கியமானது இந்த பிண்டதானங்க. 3 தலைமுறையுடைய முன்னோர்களையும் 21 தலைமுறை முன்னோர்களை நினைத்து இந்த நாள்ல அந்த எண்ணிக்கையில கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்தோடு கலந்து உருண்டையாக பிண்டம் வைத்து அதை நீங்க முன்னோர்களுக்கு அர்ப்பணித்துட்டு பிறகு அதை நீர்நிலைகளை எடுத்து சென்று கரைத்திடுங்க. மகாளய அமாவாசையில அளிக்கக்கூடிய இந்த பிண்டதானம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், வளர்ச்சியில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீக்கிடுங்க. முறையாக மந்திரங்கள் சொல்லி பிண்டதானம் அளிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தானம் அளிப்பது தான். உணவுப் பொருட்கள் இல்லைன்னா தேவையான பொருட்களை இந்த நாளை நீங்க ஏழைகள், வயதானவங்களுக்கு தானமாக அளிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசையில தவறாம தானம் அளிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிந்த இந்த நாள்ல ஆடைகள், பணம் போன்றவற்றை தானமாக கூட கொடுத்துடலாம். இது முன்னோருடைய ஆசைகளை உங்களுடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக பெற்றுத்தருங்க. இந்த நாளை நீங்க முன்னோர்களை நினைத்து கொண்டு அவருடைய ஆத்மாக்களை சாந்தி அடைய வேண்டும்னு நினைத்து இந்த தானத்தை செய்து பாருங்க. முன்னோர்களையும் பார்த்தீங்கன்னா மனம் மகிழுங்க. அவர்களுடைய ஆசை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்திருங்க. காகங்கள், பசுக்களுக்கு இந்த நாளை உணவளிப்பது கூடுதல் புண்ணிய பலனை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை செய்ய வேண்டியது தீபம் ஏற்றி வழிபடுவது தான். மகாளய அமாவாசை நாள முன்னோருடைய படத்திற்கு நீங்க பூ இல்லைன்னா துளசி மாலை அணிவித்து அவர்களுடைய படத்திற்கு முன்னாடியே நீங்க தனியாக ஒரு மண் அகல்ல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இது முன்னோருடைய மீதான மரியாதையை இல்லைன்னா அன்பை வெளிப்படுத்தும் விதத்தில் அமையுங்க. மண் அகல ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, ஆன்மாக்களுடைய தொடர்பை ஏற்படுத்துவதாக சொல்லுவாங்க. முன்னோருடைய படத்திற்கு இந்த நாளில் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து கொண்டு நீங்கள் மனதார அவர்களை நினைத்து நான் தெரியாமல் செய்த தவறுகளை என்னை மன்னித்து எங்களுக்கான ஆசீர்வாதம் அளிக்க வேண்டும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐந்தாவதாக சொல்ல வேண்டியது மந்திர ஜபந்தாங்க. பித்ருக்கள் உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். தெரியலனா ஓ நமோ பகவதே வாசுதேவா என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள்ல இந்த கருங்காலி மாலையும் ஒண்ணுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் உள்ளவங்க கருங்காலி அணிவதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளும் கந்திஷ்டிலிருந்து பாதுகாப்பு அளித்திடுங்க இந்த கருங்காலி மாலை. ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அடைய விரும்புனீங்கன்னா கருங்காலி மாலையை நீங்க பயன்படுத்துங்க. இது பக்தி உணர்வை வளர்ப்பதோடு ஆன்மீக வாழ்வில் நிலைத்திருக்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. கருங்காலி மாலையை பயன்படுத்துவதால் பார்த்தீங்கன்னா அணிவதாலும் இது ரத்தத்தை சுத்திகரிக்குதுங்க. செரிமான கோளாறுகளை நீக்க உதவியாக இருக்குது. கந்திஷ்டி தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்குதுங்க. சோம்பலை நீக்கி உங்களை ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்க செய்யும். மேலும் பார்த்தீங்கன்னா இது மாணவருடைய நினைவாற்றலை மேம்படுத்துவதாக சொல்வாங்க. கல்வியில சிறந்து விளங்க இந்த ஒரு கருங்காலி மாலை உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் நீங்கள் இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்திக்கலாம். செவ்வாய் கிரகத்தின் தோஷங்களை நீக்க கருங்காலியை பயன்படுத்துவது ஒரு நல்ல பயனாக அளிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கு ஒரு நிவாரணியாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் இடங்களை லாபம் அதிக பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா கருங்காலி மாலையை பயன்படுத்துவாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நீங்கள் சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.